மிதுன ராசி, மிதுன ராசிக்காரர்கள் கோடீஸ்வரன் ஆகணும். ஃபஸ்ட்டு ஸ்டெப், நம்ம முதல் ஸ்டெப்பை தெரிஞ்சுக்கிட்டோம்னா அடுத்து எல்லா ஸ்டெப்பும் தானாக வரும். எல்லாரும் கோடீஸ்வரன் ஆகணும்னு ஆசை இருக்குது. ஆனால் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பே இல்லாமல் ஃப பணத்தை மட்டுமே எதிர்பார்க்குறதோ, சம்பாதிச்சது சம்பாரிச்சுக்கிட்டே இருக்கும்னு நினைக்கிறதோ அது கோடீஸ்வரன் கிடையாது. நம்ம மனசு என்னைக்கு சந்தோஷமாக இருக்கோ அதான் கோடீஸ்வரன். நான் பிடிச்சதை எப்போ சாப்பிட்றேனோ அதான் கோடீஸ்வரன். எனக்கு வியாதி இல்லாமல் நான் இருக்கணும் அதான் கோடீஸ்வரன். மிதுன ராசிக்காரர்கள் புரிஞ்சுக்குங்க, பணம் இருக்கிறவங்களாம் கோடீஸ்வரனே கிடையாது. எவ்வளோ பணம் இருந்தாலும் சரி, ஆறுதலுக்கு நல்லா இருக்கியான்னு கேட்க ஒரு நல்ல உள்ளம் வேணும். அவன்கிட்ட ஐநூறு ஸ்டாஃப் இருக்கும், ஐநூறு பேர் இருப்பாங்க ஸ்டாஃப். நான் ஐநூறு பேர் வச்சுருக்கேன், ஸ்டாஃப் இருக்காங்க, நான் பெரிய மேனேஜ்மெண்ட் அப்படிலாம் சொல்லலாம். ஐநூறு பேர் காசுக்கு தான் இருப்பான். மாத சம்பளத்தை ரெண்டு மாதம் சம்பளத்தை நிப்பாட்டிடுங்க, இல்லை ஒரு மாதம் சம்பளத்தை நிப்பாட்டிட்டு அந்த அன்பு கிடச்சிருமா? ஏன்னா அவனால் பொழப்பு நடத்த முடியாது. ஐநூறு பேரும் அவன் குடும்பம் தான் இருக்குது, அவனு சம்பாதிக்காமல் இருந்துட்டா நல்லா கவனிக்கணும். அப்போ இந்த உலகத்தில் நம்ம கூட எத்தனை பேர் இருக்காங்கங்கிறது முக்கியம் இல்லை. யார் நமக்காக ஒரு நிமிஷம் அழுவாங்க, யார் நம்ம கவலைப்பட்டா வருத்தப்பட்டா வேதனைப்பட்டா அவங்க நமக்கு தட்டி கொடுப்பாங்க, நான் இருக்கேன் அப்படின்னு. யாரு அந்த நபரை சம்பாதிக்கும், அவங்கள சம்பாதிச்சாதான் நம்ம கோடீஸ்வரன். மிதுன ராசிக்காரர்களை ஒரே ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுங்க, தெளிவாக தெரிஞ்சுங்க. மிதுன ராசிக்காரர்கள் நிறைய ஆசைப்படணும், தப்பே இல்லை. நீங்கள் ஆசைப்பட ஆசைப்பட உங்களுக்கு எல்லாம் வந்துக்கிட்டே இருக்கும். ஃபஸ்ட்டு அதான், நீங்கள் கோடீஸ்வரன் ஆகிறதுக்கு முதல் ஸ்டெப்பே நீங்கள் ஆசைப்படணும். ஒரு நாளும் மிதுன ராசிக்காரர்கள் வருத்தப்படக்கூடாது, வேதனைப்படக்கூடாது, ஏக்கமாக பார்க்கக்கூடாது. ச்சே நமக்கெல்லாம் எங்கங்க அப்படி பார்க்கக்கூடாது. என்னால் முடியும், நான் பிஎம்டபிள்யூ கார் வாங்குவேன், ஆடி கார் வாங்குவேன், நான் ஃப்ளைட்டில் இந்த இடத்துக்கு போவேன், இவ்வளோ ரூபாய் டெபாசிட் என் பணம் பேங்க்கில் பண்ண முடியும், என்னோடய லட்சியமே இந்த பிஸ்னஸ், அந்த பிஸ்னஸ் பண்ண முடியும், என் லட்சியமே யாருக்கிட்டையும் கையேந்தக்கூடாது, கௌரவமாக இருக்கணும், இருப்போம். என்னை உதாசீனப்படுத்தினவங்களை கூட நான் எல்லாருக்கும் உயர்த்தி கொடுக்கணும், கொடுப்பீங்க. இதுதான் மிதுன ராசி. மிதுன ராசிக்காரர்களுடைய ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக வாங்கிடுவீங்க. உங்களோட உரிமைகளை விட்டு கொடுக்காதீங்க. உங்களுடைய அடித்தளத்தை சரியாக போடுங்க. கடவுள் உங்கள் பக்கம் இருக்கார். நீங்கள் நினைக்கிற சாமி, நீங்கள் நினை கும்பிட்ற தெய்வம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. எப்படின்னா புதன் ஆட்சி. இந்த புதன் ஆட்சியாக இருக்கிறதுனால உங்களுடைய திங்கிங்கில் ஒரு பெரிய பவர் இருக்குது.
எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஏதோ தன்னுடைய கடமையை மட்டும் செஞ்சுட்டு போவாங்க. ஆனால் மிதுன ராசிக்காரர்கள் அப்படி கிடையாது. எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ உங்கள் ஒர்க்கு போக, சில பேர் ஒர்க்கில் கூட ஒரு எதிர்காலத்தை பற்றி முழுமையாக சிந்திச்சுக்கிட்டே இருப்பீங்க. ஒரு கனவு வாழ்க்கை பற்றி நீங்கள் மெயின்டைன் பண்ணிட்டு இருப்பீங்க. ஒரு கனவு வாழ்க்கை, உங்களுக்குன்னு ஒரு கனவு உலகம் இருக்கும். ஒரு செக்யூரிட்டி இருந்தார் ஒருத்தர், செக்யூரிட்டி ஒர்க். அவர் பார்க்க அப்படியே ஒன்றும் பேசவே மாட்டார். நான் ஒரு ரெண்டு நாள் அந்த இடத்துல தங்கியிருந்தேன். அவரை நான் நோட் பண்ணேன். அவர்கிட்ட நான் பேசினேன், ஏன் பேச மாட்டீங்க, உங்கள் முகம் ரொம்ப இறுக்கமாக இருக்கே. அவர் என்னை கட்டி பிடிச்சி அழுதுட்டார். சத்தியமான உண்மை. என்னை இது வரைக்கும் யாரும் அது மாதிரி கேட்டதில்லை தம்பி. எனக்கு பிள்ளைங்க இருக்காங்க, பொண்டாட்டி இருக்கு, பேரம்பேத்தி இருக்காங்க. ஒரு அரை மணி நேரம் என் வீட்டில் நான் எக்ஸ்ட்ரா இருந்தால் கூட ஏன் கிளம்பி போலையான்னு என் பொண்டாட்டி கேட்பான். அப்பா ஏன் இங்கேயே உட்காந்துருக்காருன்னு வேலைக்கு போகலையான்னு என் பையன் கேட்பான். ஆனால் நீங்கள் ஏன் இறுக்கமாக இருக்கீங்கன்னு கேட்டீங்க பாருங்க, இது வரைக்கும் யாரும் கேட்கல தம்பின்னாங்க. அப்போ தான் தெரிஞ்சுது, மிதுன ராசிக்காரர்களே நல்லா தெரிஞ்சிங்க, உங்கள்கிட்ட யாரோ ஒருத்தவங்க ஒரு கேள்வி கேட்கணும்னு எதிர்பார்க்குறீங்க. அதுவும் அந்த கேள்வி என்ன, நீ நல்லா இருக்கியா? இந்த கேள்விக்கு நீங்கள் தயாராக இருக்கீங்க, உங்கள் மனசு தயாராக இருக்கு. ஆனால் அந்த கேள்வி கேட்க யாரும் முன் வரல. அவங்கவுங்களுக்கு என்ன, நீங்கள் நல்லா இருக்கீங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. உங்கள் ஒர்க்கை பண்ணுறீங்க, உங்களோட வேலை ஓடிக்கிட்டு இருக்கு. அதனால் உங்களை பற்றி மற்றவங்க யாரும் யோசிக்கலை. இப்போ மிதுன ராசிக்காரங்க அந்த தாத்தாட்ட நான் கேட்டோன்னு அப்படி சொன்னார். தாத்தா நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு அடுத்த கேள்வி கேட்டேன். இப்போ அந்த தாத்தா வச்சு தான் உங்களுக்கு இப்போ கதை சொல்கிற அந்த கதையை நல்லா புரிஞ்சுக்கணும். இது நடந்த உண்மை, கதை கிடையாது. இந்த கதைகள் அந்த காலத்தில் பாட்டிகள் கதை சொல்லுவாங்க. அந்த கதையெல்லாம் எதுக்கு தெரியுமா? நம்ம வாழ்க்கையில் என்றைக்கு நம்ம தோக்கலை, ஜெயிச்சுக்கிட்டு இருக்கோன்றதுக்கு அர்த்தம். இன்றைக்கி இந்த பதிவு பார்க்குறீங்கனாலே ஏதோ ஒரு மாற்றம் வரப்போகுது. அதை விடுத்துட்டு சும்மா பேருக்கு பதிவு நினைக்காதீங்க இது. அப்போ அந்த தாத்தாட்ட நான் கேட்கும்போது அவர் சொன்னது, நான் சும்மா இருக்கும் போது தம்பி நான் நிறைய ஜென்ரல் நாலேஜ் இதெல்லாம் படிச்சுக்கிட்டு இருப்பேன் அப்படின்னார். மூணு மொழி தெரியுதுங்க அந்த தாத்தாவுக்கு, மூணு மொழி தெரியுது. ஆங்கிலம் தமிழ் இல்லாமல் மூணு மொழி, நல்லா கவனிக்கணும். ஆங்கிலம் தமிழ்லாம் மொழியில் கொண்டு போகலை, அதெல்லாம் அடிப்படை.
அடிப்படை ஆங்கிலம் தமிழ் இல்லாமல் மூணு மொழி தெரியுது இந்த ஐயாவுக்கு. ஆச்சரியப்பட்டேன். பேங்க் டீட்டெயில்ஸ் சொல்கிறாரு, ஷேர் மார்க்கெட்டோட டீட்டெயில்ஸ் சொல்கிறாரு. இன்னைக்கு ஷேரில் இவ்வளோ பணம் போட்டால் எப்படி வரும்? ஒரு வாட்ச்மேன், ஒரு செக்யூரிட்டி. நீங்கள் கேட்கலாம், ஏன் செக்யூரிட்டியில் கற்று கற்றுக்கூடாது? கற்றுங்கன்னு தான் நான் சொல்கிறேன், கற்றுக்க கூடாதான்னு நான் பேசலை. அவர் வெறும் செக்யூரிட்டி ஒர்க்கை மட்டும் பார்க்கல, அதை தான் கவனிக்க சொல்கிறேன். அவருக்கு ஒரு ரூம் கொடுத்துருக்குறாங்க, யார் வராங்க போகிறாங்கங்கிற லெட்ஜர் இருக்குது, எழுதிட்டு இருக்காரு. மீதி நேரம் உட்காந்து பார்க்குறாரு, படிக்கிறாரு, புத்தகத்தை படிக்கிறாரு. எத்தனை புத்தகங்களை பார்க்குறேன்? நம்மளை மாதிரி செல்ஃபோன் படிக்கலை. பேங்க்கில் என்ன வட்டிங்கிறத தெரியுது. இவ்வளோ ரூபா வட்டி, இவ்வளோ கடன் வாங்கினா இவ்வளோ வட்டி. நல்ல அந்த ஒன் ஹவர் அவர்கிட்ட நான் பேசினேங்க. இப்படி ஒரு மனிதனை நான் பார்க்கவே இல்லை. அப்போ தான் நான் ஐடியா கொடுத்தேன். என்னால் முடிஞ்சதுங்க, பணங்காசு கொடுக்குறேனோ இல்லையோ எல்லாருக்கும் யோசனை சொல்லுவேன். அதனால தான் என்கிட்ட ஜாதகம் பார்க்குறவங்களே என்ன கேட்பாங்கன்னா, நான் அடுத்து என்ன செய்யணும்னு தான் கேட்க வருவாங்க. நடந்த கதையை பேசுகிறதுக்கு நான் யார்? அதான் பேசிட்டோம். இப்போ நடந்த கதையை தான் பேசிகிட்டு இருக்கிறோம். நடக்க போகிற கதை என்ன? அப்போ அந்த செக்யூரிட்டி ஐயாட்ட சொன்னது தான், ஏங்க ஐயா இவ்வளோதையும் வச்சுக்கிட்டு நீங்கள் ஏன் இப்போ இதை திங்க் பண்ணுறீங்க? பரவாயில்லைங்களே, அப்டேட் இவ்வளோ வச்சுருக்கீங்களே. ஒரு பேங்க்கை பற்றி தெரியுது, பிரதம மந்திரியோடைய உதவிகள் என்னென்ன செய்கிறாருன்னு அந்த ஐயாவுக்கு தெரியுதுங்க. இந்திய சர்க்கார் ஒரு தனி மனிதனுக்கு என்னென்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்கிறது அந்த ஐயாவுக்கு தெரியுது. எத்தனை பேருக்கு தெரியும்? அந்த ஐயா அவ்வளவு அப்டேட்டில் வச்சுருக்கார். இந்த பையன் ப புத்தகத்தை ஒரு ஒன்றும் இல்லையாம், ஒரு பையன் புத்தகத்தை தூக்கி போட்டானா, குப்பையில் இருந்துதான். அந்த வந்து வண்டி வந்து நின்று அந்த குப்பையை அள்ளிட்டு போதான். அப்போ அவர் சொன்னாராம், இந்த இந்த புத்தகத்தை எடுத்துக்கிறேன்னு அந்த குப்பைக்காரன்ட்ட பர்மிஷன் கேட்டு எடுத்துக்கிட்டவர் தான் அந்த புத்தகங்களாமா. அதை காட்டினார். அப்போ அந்த அப்பார்ட்மெண்ட்டில் உள்ளவங்க அவ்வளோ பேரும் தேவையில்லைன்னு நினச்சி தூக்கி போட்ட புத்தகங்கள். அவர் காசு கொடுத்து வாங்கலை. நம்மளாம் படித்து முடிச்சுட்டு தூக்கி போட்டுறோம், அது தேவைப்படலைன்னு. அவருக்கு அது தேவைப்படுது, உட்காந்து படிக்கிறார். இப்போ அவருக்கு நான் அந்த யோசனை சொன்னேன், இதை நீங்கள் இப்போ பண்ணா என்ன அப்படின்னு. அப்போ ஒரு பையன், எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பன், நல்ல நண்பன், அவனை மாதிரி யாரும் கிடையாது, சதீஷ், ரொம்ப அருமையான நண்பர். அவர் பேரை சொல்கிறதுல நான் பெருமைப்படுறேன், சதீஷ்குமார். அவர்கிட்ட சொன்னேன், இது மாதிரி இந்த தாத்தாவுக்கு எல்லாம் தெரியுதுப்பா, நீ தான் கம்ப்யூட்டரில் நிறைய பூந்து விளையாடுறிய, தாத்தாவை வச்சு உனக்கு ஏதாச்சும் உதவினா கேட்டு பார்த்துக்க, அவருக்கு ஏதாச்சும் செய்யி, அவருக்கு ஏதாச்சும் பண்ண முடியுமான்னு சொன்னேன். நல்ல பையன், தங்கமான பையன். இன்றைக்கி அந்த தாத்தா செக்யூரிட்டி ஒர்க்கை உடலை பர்சனலாக ஒரு அமௌண்ட் சம்பாரிச்சிக்கிட்டு இருக்கார். அவருடைய அறிவு, இது அடுத்த சீக்ரெட்டு. அவர் அறிவை கொண்டு அந்த பையன் அவருடைய அறிவுக்கு ஒரு யூடியூப் மூலமாக அந்த தாத்தா எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்கார். அந்த யூடியூப்புக்கு இவர் தான் எல்லாமே கொடுக்குறாரு கண்டென்ட்.
இந்த தாத்தாவுக்கு இப்போ ஒரு செக்யூரிட்டி கிடச்சிருச்சு. அவரோட செக்யூரிட்டியில் செக்யூரிட்டி. ஏன் இந்த மிதுன ராசிக்கு இந்த வார்த்தையை நான் சொல்கிறேன்னா, நீங்கள் நிறைய லேர்ன் பண்ணணும், நிறைய தெரிஞ்சுக்கணும், நிறைய கற்றுக்கணும். உங்கள் லைஃப் அதுதான். நீங்கள் ஒன்றே ஒன்று செய்யக்கூடாது, அள்ளி கொடுக்காதீங்க. உங்கள்கிட்ட எவ்வளோ பணம் வந்தாலும் அதை உங்கள்கிட்ட வச்சுங்க. ஒரு ரூபா வந்தாலும் உங்கள்கிட்ட வச்சுங்க, கிள்ளி கொடுங்க. நேரத்தையும் அள்ளி கொடுக்காதீங்க, காலத்தையும் அள்ளி கொடுக்காதீங்க, பொருளையும் அள்ளி கொடுக்காதீங்க. இல்லைன்னு பஞ்சகோலம் பா பாட்டு பாட சொல்லலை, இல்லை இல்லை இல்லைன்னு அது சொல்லலை. இருக்குது, இப்போ நான் உனக்கு இவ்வளோ தரேன், பிறகு தரேன் எல்லாமே. அது உங்கள் பிள்ளைங்களாக இருந்தாலும் சொல்லுங்கள், சின்ன பிள்ளையாக இருந்தாலும் சொல்லுங்கள், பெரிய பிள்ளையாக இருந்தாலும் சொல்லுங்கள், நீங்கள் அறுபது வயசாக இருந்தாலும் சரி, இருபத்தி மூணு வயசாக இருந்தாலும் நான் பேசுகிறது தயவு செய்து கேளுங்க. எதுவாக இருந்தாலும் உங்கள் காலம், நேரம், பொண்ணு, பொருள் எல்லாத்தையும் அள்ளி கொடுக்காதீங்க. ஃபஸ்ட்டு ரொம்ப உங்களுடைய அன்பு, பாசம், பரிவு இதை எல்லாத்தையும் அதிகமாக கொடுக்காதீங்க, காட்டாதீங்க. ஃபிக்ஸடில் போட்டு வைங்க. உங்கள்கிட்ட இருக்கிற அன்பு, பாசம் எல்லாம் உண்மைதான், அதை ஃபிக்ஸடில் போட்டு வைங்க. அதுதான் உங்களுக்கு பெரிய பலனை கொடுக்கும். ஃபிக்ஸட்னா என்ன? எப்போ தேவைப்படும் போது மட்டும் கொடுங்க. ரொம்ப தூரம் அன்பாக பேசிக்கிட்டே இருந்தீங்க, அன்பாக அழகாக பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா செத்த நாள் ஷட் அவுட், செத்த நாள் சும்மா இருன்னு சொல்லிடுவாங்க. மனசு அழுதுரும், மனசு அழுதுரும். அதுக்கடுத்து ரொம்ப முக்கியம், வாழ்க்கையில் நம்ம மதிக்க வேண்டிய மிகப்பெரிய விஷயம் காலம். காலம் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம மதிக்கணும். அதே நேரத்தில் அவமானத்தை மிதிக்காமல் நம்ம வெளியில் போக முடியாது, அவமானத்தை சந்திக்காமல் வெளியில் போக முடியாது. மிதுன ராசிக்காரர்களை நிறைய பேர் ஏதாவது சொல்லுவாங்க, தவறாக கூட சித்தரிப்பாங்க, காதிலே வாங்கிக்காதீங்க. ஆனால் அதை மிதிக்கணும். இவன் ஏன் சித்தரிச்சான் அப்படிங்க அவன் வாயால் நம்ம பாராட்டு வாங்க முடியும். அதான் கடவுள் உங்களுக்கு கொடுக்குற ஆசீர்வாதம். இதான் நீங்கள் கோடீஸ்வரன் ஆகிறதுக்கு முதல் ஸ்டெப். கிடைக்கிற வாய்ப்பை பயன்படுத்திங்க. ஒவ்வொரு வினாடியும் நீங்கள் கோடீஸ்வரன் ஆகிறதுக்காக முயற்சி நடக்க போகுது. இனிமேல் நீங்கள் கோடீஸ்வரன் ஆகிறதுக்கான பிளானிங் இனிமேல் ஸ்டார்டிங். உங்கள் திங்கிங் இனிமேல் அதிவேகமாக செயல்பட போகுது. புதனுடைய தாக்கம் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்க போகுது. புதுசு புதுசாக சில விஷயத்தை சிந்திக்க போறீங்க, புது பரிணாமத்துக்குள்ளே வரப்போறீங்க. இழப்புங்கிறது இனிமேல் கிடையாது, எல்லாம் சேவிங்ஸ் தான். எல்லாத்தையும் கற்றுக்க போறீங்க, தெரிஞ்சுக்க போறீங்க, மிகப்பெரிய ஜாம்பவானாக போறீங்க. கடவுள் ஆசீர்வாதத்தால் நல்லதே நடக்கும்.